வணக்கம். முக்கிய செய்திகள். நேற்றைய தினம் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வடசென்னை மாவட்ட எல்லைக்குட்பட்ட ஸ்டேஷன் ரோடு இஎஸ்ஐ மருத்துவமனை நுழைவாயில் அருகில் கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக நமது வடசென்னை மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு அவர்கள் மரத்தின் நிழலில் பசுமாடுகளை கட்டி வருவது வழக்கம். நேற்றைய தினம் அதுபோல பசுமாடு கட்டப்பட்ட நிலையில் புகார் என்று கூறி சென்னை மாநகராட்சி மண்டலம் ஆறுக்குட்பட்ட சுகாதார ஆய்வாளர் அவர்கள் மாட்டை பிடித்து சென்று பெரம்பூரில் உள்ள பவுண்டில் அடைக்கப்பட்டது. தகவல் அறிந்து மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆய்வாளரிடம் பேசியதற்கு உரிய முறையில் தீர்வு கிடைக்கவில்லை. உடனே நமது மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே களத்தில் இறங்கிய மாநில தலைவர் அவர்கள் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசி கால்நடைகளை சுமூகமான முறையில் விடுவித்தது மட்டுமல்லாமல் இனி எதிர்காலங்களில் கட்டி வைத்த மாடுகள் சிறைப்பிடிக்கக்கூடாது என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்வின் போது தென் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் ரா ராயப்பேட்டை சீனிவாசன், கொண்டித்தோப்பு பாஸ்கர், தீனா, சவுகார்பேட்டை செக்கு, ஈஸ்வர், பிரகாஷ், எழும்பூர் சின்னா, பாபு, சசி, ஓட்டேரி அப்பாய், திரு திருவிக நகர் வெங்கடேசன், சங்கர், டில்லி, சூளை சங்கர், தொட்டி டீம் சுரேஷ், ராஜாராம், ராஜேஷ், ராஜன், லூகாஸ் சந்துரு, கபூர்பாய் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். செய்தி தொகுப்பு தலைமை நிலை செயலாளர் சாய்கண்ணன், செய்தி வாசிப்பவர் தரணி யுவராஜ். நன்றி, வணக்கம்.